இந்த ப்ரீடு வந்து ரொம்ப ரேரான ப்ரீடு. அமெரிக்காலையும் ரேரான ப்ரீடு, கனடாவில் நான் இருக்கிற கனடாலையும் ரேரான ப்ரீடு, இந்தியாவில் இருக்கான்னு எனக்கு சரியாக தெரியல, யூரோப்பில் ஒரு சில இடங்களில் இருக்குது, ரஷ்யாவில் கொஞ்சம் இருக்குது. இந்த டாகோட ஆரிஜின் என்ன, இந்த டாகோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இந்த டாக் வந்து ஒன்று ரேர், இதை வந்து ஒரு பர்பஸுக்காக உருவாக்கப்பட்ட டாக். இது வந்து ஒரு working group dog. Working group டாக்னா work பண்ணுறதுக்காக டெவலப் பண்ணப்பட்ட ப்ரீடு. இந்த ப்ரீடோட ஆரிஜின் ரஷ்யாவில் ரெட் ஸ்டார் கெனல் அப்படிங்கிற ஒரு கெனல் 1940s second world war டைமில், அந்த ஸ்டாலினோட டைமில், ஸ்டாலினோட ரெஜிம் அவர் ஆட்சி பண்ணபோது ரஷ்யாவில் நிறைய டாக்ஸே இல்லை, ஒர்க் பண்ணுறதுக்கான டாக் குரூப்ஸ் இல்லை அப்படின்னோடனே இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு டாகை வந்து உருவாக்கணும், அது கொஞ்சம் பெருசாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதே சமயத்தில் இருட்டில் சரியாக தெரியக்கூடாது, பார்டரை பேட்ரோல் பண்ணுறது, ப்ரிசனை கார்ட் பண்ணுறது. ப்ரிசனில் ரஷ்யாவுடைய நார்த்தில் ரொம்ப கோல்டாக -40s -50s அந்த மாதிரி வெதரில் வந்து மனுஷங்க நிறைய பேர் நின்று வேலை செய்ய முடியாத டைமில் இந்த மாதிரி டாக்ஸ் நல்லா குளிரை தாங்குகிற டாக்ஸ், அதாவது 4 சீசன்னு சொல்லலாம், வெயிலும் கூட தாங்கும். ஆனால் வெயிலில் எந்த டாகுமே வெயிலில் ரொம்ப நேரம் போக முடியாது, பட் இது வந்து வெயிலுமே ஓகே. இந்த டாக்ஸுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, உருவாக்க ஜெயண்ட் ஷ்னௌசர் அப்படிங்கிற ஒரு டாக். அதுக்கு ஜெர்மன் ஷெப்பரோட குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும், கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு இது மாதிரி இருக்கும், ஆனால் இதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதையும் ராட்வைலர் டாக் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப காமன் இந்தியாவில். அந்த ரெண்டு டாகையும் மிக்ஸ் பண்ணாங்க. ஜெயண்ட் ஷ்னௌசர் அண்ட் ராட்வைலர் ஒரு சூப்பரான காம்போ. ரெண்டுக்குமே ப்ரொடெக்ஷன், அக்ரெஷன், அதாவது வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஏர்டேல் டெரியர்னு ஒரு டாக் இருக்குது, அந்த டாக் ஆட் பண்ணாங்க. அந்த டாக்கு ப்ரே டிரைவ் ரொம்ப ஜாஸ்தி ஏர்டேல் டெரியருக்கு. Russian Moscow dog, Great Dane, German shepherd, Caucasian shepherd, இந்த மாதிரி நிறைய டாக்ஸ், எலைட் வெர்சடைல் டாக்னு சொல்லலாம், அதாவது ஒரு சூப்பர் டாக்னு சொல்லலாம். அந்த மாதிரி க்ரியேட் பண்ணணுன்றதுக்காக ரஷ்யன் ஆர்மி 1940s create பண்ணி 18 வருஷம் ஆச்சு இவங்க தனியாக இதை ஒரு ப்ரீடாக கொண்டு வரதுக்கு. 1958 இதை வந்து தனி ப்ரீடாக ரஷ்யன் ஆர்மியிலேருந்து அறிவித்தாங்க. அந்த 18 வருஷமும் அதுக்கப்புறம் ஒரு ஃபியூ இயர்ஸ் வந்து ஒன்லி ஆர்மிக்கு மட்டும்தான், ஆர்மிக்கும் ப்ரிசனுக்கு மட்டும்தான் இந்த டாக்ஸை யூஸ் பண்ணாங்க. பப்ளிக்கில் யாருக்குமே அந்த டாக் அவைலபிள் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு லிமிட்டுக்கு மேலே டாக்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா இதை பப்ளிக்கில் இருக்க ப்ரீடர்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதுதான் அதோட ஆரிஜின். இதோடைய அளவு சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் 40 கிலோ, 40 கிலோவிலேருந்து